நண்பர்களே வணக்கம். நீங்கள் பாருங்கள், இது குண்டுமணி. இந்த ஃபீல்டு தான் நடவு பண்ண டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி எடுத்து போட்டோம். இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்குது பாருங்கள். ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னே, அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்னே இந்த காணொலி நம்ம நடவு செய்த தருணத்தில் நம்ம எடுத்து பார்த்தோம் குண்டுமணி. இப்போ பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குது பாருங்கள். இது இலைகளுக்காக சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த குண்டுமணியானது இலைகளுக்காக சாகுபடி செஞ்சுருக்காங்க. பாருங்கள், குண்டு மணிகளே வந்துடுச்சு பாருங்கள். குண்டு மணிகளே வந்துடுச்சு. இதனுடைய இலைகளுக்காக இந்த குண்டுமணியை சாகுபடி செஞ்சுருக்காங்க. மூலிகையிலே முழுமையான வருமானம் தரும் வாய்ப்பாகும். பாருங்கள், குண்டுமணி செடி புதர் போன்று முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த இலைகளுக்காக இது வந்து சாகுபடி செஞ்சுருக்காங்க, குண்டுமணி சாகுபடி. பார்த்தீங்கன்னா இந்த வயல் நம்ம ஏற்கனவே இந்த காணொலி போட்டிருப்போம், அந்த காணொலியில் தெரியும். என்னுடைய இலைகளுக்காகவே சாகுபடி செஞ்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க குண்டுமணி புதர் போன்ற காட்சி அடிக்க பாருங்கள். இந்த வயலை ஏற்கனவே நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த நடவு செய்த தருணத்தில் எடுத்து போட்டிருப்போம். இந்த குண்டுமணி சாகுபடி செய்யப்பட்ட வயலை இந்த தோட்டம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே இந்த காணொலி இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த இலைகளுக்காக இது சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. லாபம் தரும் குண்டுமணி சாகுபடி பாருங்கள். ஒரு சிறு காடுகள் போல் காணப்படுகிறது பாருங்கள். புதர்ச்செடிகள் போல் குண்டுமணிகள். ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற காணொலி இந்த வயலை தான் எடுத்து போட்டிருப்போம். இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்குது பாருங்கள்.
இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா மூலிகை பயிர்கள் ஒரு நல்ல லாப மிதமான லாபம் தரும் பயிராக காணப்படுகிறது. தூதுவளை, பூனைமிசை, வல்லாரை, இதுபோல் குன்றுமணி, லெமன் கிராஷ், அஸ்வகந்தா இது போன்ற பயிர்கள் பார்த்திங்கன்னா நல்ல லாபம் தரும் பயிராக காணப்படுகிறது. இங்கே பார்த்திங்கன்னா இலைகளுக்காக தான் சாகுபடி, மணிகளுக்காக அல்ல, இலைகளுக்காக தான் சாகுபடி செஞ்சுருக்காங்க. ஒரு கொடி போல் வளர்ந்து கிடக்குது பாருங்கள், புதர்ச்செடி போல் காணப்படுகிறது. லாபம் தரும் குண்டுமணி சாகுபடி. இன்றைய சூழலில் வேலையாட்கள் பற்றாக்குறை, சந்தை வாய்ப்புகள், இடுபொருள் செலவெல்லாம் கருத்தில் கொள்ளும்பொழுது இந்த மூலிகை பயிர் சாகுபடி வந்து ஒரு மிதமான வருமானம் உள்ள பயிராக தான் கருதப்படுகிறது. வாங்க அந்த வயலுக்கு போவோம். லாபம் தரும் குண்டுமணி சாகுபடி. பாருங்கள், மணிகள் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நன்றி நண்பர்களே.